Theera Media subscribers எல்லோருக்கும் இனிய வணக்கம். நான் விஜயநாதன் குமணன். ஏற்கனவே திட்டமிட்டதற்கு அமைவாக இன்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியினருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கும் இன்றைய நாளில் ஒரு விசேட கலந்துரையாடல் நடைபெற்றிருக்கிறது. இது சம்பந்தமான ஒரு பதிவாகவும், அடுத்து மலையக மக்களின் சம்பள உயர்வுக்கு எதிராக தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்ட அரசியல்வாதிகளின் உருவ பொம்மைகளை எல்லாம் எரித்து தங்களுடைய எதிர்ப்பை பொது வழியான ஆர்ப்பாட்டமாக மலையக மக்களால் நடத்தப்பட்டிருந்தது. இது சம்பந்தமான ஒரு பதிவாகவும் இந்த வீடியோ இருக்க போகிறது. முதலில் தீராவுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பான நேயர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பொழுதுதான் தொடர்ச்சியாக நாங்கள் போடுகின்ற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். ஷார்ட் வீடியோ பார்க்கின்ற நேயர்கள் தீராவுடைய யூடியூப் பக்கத்தில் முழுமையான வீடியோ இருக்கிறது, சென்று பார்வையிடுங்கள். இன்றைய நாளில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கும் ஏற்கனவே திட்டமிட்டதற்கு அமைவாக ஒரு சிறப்பு கலந்துரையாடல் நடைபெற்றிருக்கிறது. இது குறிப்பாக ஒன்றரை மணி நேரம் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த கலந்துரையாடலில் விசேடமாக பேசப்பட்ட விடயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி ஆராய்கின்ற பொழுதும் குறிப்பாக தமிழர்களுடைய தேசியம் சார்ந்த பல விடயங்கள் இங்கே பேசப்பட்டதாகவும் குறிப்பிடப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பதவியேற்ற காலத்திலிருந்து தமிழ் மக்கள் சார்ந்த பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார். அவ்வாறான வாக்குறுதிகள் இன்னும் சரியான முறையில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்ற கேள்விகள் வந்து தமிழரசு கட்சியினுடைய முக்கிய பாராளுமன்ற உறுப்பினர்களால் இந்த கருத்து அங்கே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் ஜனாதிபதி அவர்கள் கூறிய கருத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இதற்கான விடயங்கள் சம்பந்தமாக பேசப்படும் என்ற ஒரு வாக்குறுதிகளையும் வந்து தமிழரசு கட்சியினருக்கு கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தமிழரசு கட்சியினரால் மிக முக்கியமான கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. நீங்கள் கொடுத்த வாக்குறுதியில் மாகாண சபை தேர்தல் இன்னும் நடைபெறவில்லை என்ற ஒரு விஷயத்தையும் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அந்த விதத்தில் அரசு கொடுத்த வாக்குறுதியில் ஐம்பது வீதம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதாவது உள்ளூராட்சி தேர்தல் தற்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கிறது. மாகாண சபை தேர்தல் நிச்சயமாக நடைபெறும், அதற்கான வேலை திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்ற விடயத்தினையும் அவர் அங்கே முன்வைத்திருந்தார். அதைவிட மேலாக இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை பற்றிய விடயங்களும் அங்கே கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. எட்டு அரசியல் கைதிகள் மாத்திரமே தற்பொழுது இருக்கிறார்கள் என்ற விடயமும் அங்கே அறிவுறுத்தப்பட்டிருந்தது. தற்பொழுது அவர்கள் முழுமையான விசாரணையின் அடிப்படையில் தான் இருக்கிறார்கள் என்பதனையும் வலியுறுத்தியிருந்தார்கள். இது சம்பந்தமான விடயங்களை இந்த கலந்துரையாடல் நிறைவடைந்த பின்பு தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரன் அவர்கள் ஊடகங்களுக்கு வெளியிட்ட காணொலி மூலம் பல விடயங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். சென்று பார்வையிடுங்கள். அடுத்தபடியாக இதற்கிடையில் ஒரு விடயத்தை சொல்லிவிட வேண்டும். ஏனென்றால் திருகோணமலையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை சம்பந்தமான விடயங்கள் இன்றும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த புத்தர் சிலை அமையப்பெற்ற இடத்தில் எந்த கட்டடங்கள் அமைப்பதோ மேற்கொண்டு எந்த அபிவிருத்தி வேலைகளையும் செய்வதோ நிறுத்தப்பட்டிருக்கிறது நீதிமன்ற உத்தரவின் பேரில். கடந்த பாராளுமன்ற அமர்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பட்ஜெட்டின் அடிப்படையில் மலையக மக்களின் சம்பள உயர்வு சம்பந்தமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருந்தது. அவற்றில் இருநூறு ரூபாய் வரை அரசாங்கம் மலையக மக்களுக்காக சம்பளமாக வழங்கும் என்ற ஒரு விடயத்தையும் ஜனாதிபதி அவர்கள் கூறியிருந்தார். இதற்கு ஏராளமான எதிர்ப்புகள் எதிர்க்கட்சி மூலம் கொண்டு வரப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் மலையக மக்கள் இந்த தீர்மானத்துக்கு எதிராக தங்களுடைய கருத்துக்களை கூறியவர்கள் என்ற அடிப்படையில் நாமல் ராஜபக்ச மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களையும் சஜித் பிரேமதாச அவர்களுடைய உருவ பொம்மைகளை எல்லாம் எரித்து தங்களுடைய எதிர்ப்பை கண்டனங்களாக வெளிப்படுத்தியிருந்தார்கள். இதனை இந்த சமூக ஊடகங்களிலும் செய்தி ஊடகங்களிலும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.